Hey hello, welcome and வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு உடல் உஷ்ணத்தை குறைச்சி உடம்பை நல்லா குளுமைப்படுத்தக்கூடிய chowchow பச்சடி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க அந்த chowchow பச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு chowchow காயினுடைய தோலை சீவி எடுத்துக்கிடலாம். இதில் நல்ல இளம் காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ அந்த ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். தோலை சீவினதுக்கு அப்புறமா அதை ரெண்டாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இதை மாதிரி விதைகள் இருக்கும். அந்த விதைகளெல்லாம் நம்ம நீக்கி எடுத்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் chowchow காயினுடைய விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை பொடிசாக கட் பண்ண போகிறோம். இதை கட் பண்ணுற சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசாகவும் கட் பண்ணி எடுத்துறாதீங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவும் கட் பண்ணி எடுத்துறாதீங்க. நான் காமிக்கிறேன் பாருங்க. இதை மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரெசிபிக்கு நம்ம சர்வ் பண்ணும் போதுல பார்க்குறதுக்கு ரொம்பவே பக்குவமாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயை நம்ம வேக வைக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது நீர்க்காய்ங்கிறதுனால அதுலேருந்து லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதனால் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். தேவையான அளவுக்கு, அதாவது காய் முங்குற அளவுக்கு வேண்டாம், ஒரு கால்வாசி அளவுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இவ்வளோ காய்கறி வேகிறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும். முதல்ல உப்பு சேர்க்க வேண்டாம். நீங்கள் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் சீக்கிரமாக வத்திரும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த காய்கறிகள்லாம் ஒன்று போல் வெந்து வராது. அதனால் அப்பப்போ திறந்து நீங்கள் கலந்து விடணும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரேடியாக நீங்கள் அப்படியே மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு சில காய்கறிகள் வெந்து வரும், அந்த ஒரு சில பீசஸ்லாம் நம்மளுக்கு சரியாக வெந்து வராத மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப வேக வச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வந்துடும். அதே நேரத்தில் நறுக்கு நறுக்குன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில் நீங்கள் வேக வச்சு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி தூர ஊற்றுற அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் வேஸ்ட் ஆயிரும். பக்குவமாக தண்ணியை ஊற்றி இதை மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அதனுடைய மணம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் சூடேறவும் கடுகும் சீரகத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது பொரிஞ்சு வரவும் ஒரு ரெண்டு வரமிளகாவும் ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சை நல்லா சீவிட்டு சேர்த்துக்கோங்க. அதனுடைய மணம் வந்து இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடயே ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த chowchow காய்கறிகள் கூட இதை சேர்த்தரலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு அட்டை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காயும் நம்மளுக்கு வேக வச்சு வச்சுருக்கனால சூடாக இருக்கும், தாளிப்பும் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இது நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம தயிர் சேர்க்கணும். சூடாக இருக்கும் போதுல சேர்த்திங்க அப்படின்னா அது தெரிஞ்சது மாதிரி ஆயிரும். இப்போ நான் தயிரை லைட்டாக பீட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே கட்டி தயிராக சேர்த்திங்க அப்படின்னா கூட்டு பதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அது உங்களுடைய விருப்பம். இப்போ இந்த தயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம காய் வேக வைக்கும் போச்சுல உப்பு போட்டுக்கனால பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொத்தமல்லி தழைகளை கொஞ்சோண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தழைகளை நீங்கள் தாளிக்கும் போச்சுல கூட அந்த காயம் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் அப்படியே வதக்கிட்டோட சேர்க்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து புளிக்குழம்புக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்களா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வெயில் நேரத்துலலாம் உடம்புக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆயிரும். அந்த சமயத்தில் நீங்கள் உஷ்ணத்தை தணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். chowchow வாங்கினீங்கன்னா அந்த வெயில் நேரத்தில் கண்டிப்பாக இதே மாதிரி பச்சடி செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.